ஏக்கா, உங்க மகனுக்கு பொண்ணு எது மக்கிலாம்? ஏமா கேக்கா? உங்க மகன் படிச்சு முடிச்சுட்டு நல்ல வேலையில இருக்காங்களா, அங்கே ஒரு பொண்ணு இருக்கு, அதுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ள தான் தேவையா. உங்க மகனை வேணா சொல்லட்டா? இல்லைம்மா, இப்போ பொண்ணு எதுவும் பார்க்கறது இல்லை, வேண்டாம். நல்ல வசதியான வீட்டு பொண்ணுக்கா, ஏன் வேண்டாங்கியே? ஏன் மவன் எவ்வளோ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தாலும் கெட்ட மாட்டாமா? ஏன்க்கா, எந்த பிள்ளையாட்டு காதலிக்கானே என்ன? ஆமாம்மா, அவன் சின்ன வயசுலேருந்து ஒரு பொண்ணை தான் நினச்சிட்டு இருக்கான். ஐயா அப்படியா? ஆமாம்மா, சின்ன வயசுலேயே பார்த்தது. அந்த பிள்ளைக்கு முத இவனை ஞாபகம் இருக்கான்னு கூட தெரில, ஆனால் அந்த பிள்ளையை நினச்சிட்டு இருக்கான். இந்த ஊரா வெளியூரா? இந்த ஊரில் தான் இருந்தாங்க, உனக்கு தெரியும். ஃபாரின்ல போய் செட்டில் ஆனாங்கல்ல, இப்போ கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்காங்கல்ல, உனக்கு தெரிஞ்சிருக்குமே. ஆமாம் ஆமாம், ஒரு குடும்பம் வந்திருக்கு, நல்லா ரதி மாதிரிலாம் இருக்கு அந்த பிள்ளை. ஆமாம்மா, அந்த பிள்ளை 5 வயசுல ஒரு திருப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் 15 வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்காங்க. 20 வயசு ஆகுது, அந்த பிள்ளைக்கு ஞாபகம் இருக்கானே தெரில. இவன் வேற வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கவே இருக்கான். என்ன நடக்க போதா பாவம் பிள்ளை. ஏக்கா, அந்த பிள்ளைய நினச்சிக்கிட்டு இவ்வளோ நாள் கல்யாணம் பண்ணாமே இருக்கான். ஆமாம்மா, நானே எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அவன் மாறுற மாதிரியே இல்லை. சரி, நம்ம பிள்ளைகள் விருப்பம் தானேன்னு விட்டுருக்கேன்.
காலையிலேயே ரெண்டு பேரும் உட்காந்து பழக்கோட்டை மாதிரி இருக்கு.
அச்சச்சே, இந்த கேள்வி எதுக்கு இங்கே வருது? இது நம்ம பேசுறத ஊரெல்லாம் கொட்டடிச்சிருமே. ஏக்கா, கொஞ்ச நேரத்துக்கு எதுவும் பேசிக்கிறாதியே.
ரெண்டு பேரும் ஏதோ பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, நான் வந்தோன்னே அமைதி ஆயிட்டீங்க.
ஐயா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா உட்காந்துருந்தான் தான். என்னது பேசிகிட்டு இருக்கேன்?
ஏ புஷ்பா, உன் பையன் எங்கே போகிறான்? அங்கிட்டாம பைக் எடுத்துகிட்டு போன மாதிரி இருந்துச்சு.
அவன் வேலைக்கு போவான், வேற எங்கே போவான்?
அங்கே ஒரு வீட்டு முன்னாடியே நின்றுக்கிட்டே இருந்தானே, அதான் எதுக்குன்னு கேட்க வந்தேன்.
அவனுக்கு பைக் ஏதாட்டும் ரிப்பேர் ஆயிருக்கும், சும்மா நின்றுக்கிட்டு இருந்திருப்பான். இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்க வந்தியா போல.
ஏம்மா கேட்க கூட கூடாதா?
ஆமாம், அவன் சும்மா நிற்பான், நீங்கள் அதுக்கு ஒரு கதையை கட்டிடக்கூடாதுல.
ஆமாம், எங்களுக்கு இதான் வேலை பாரு.
ஆமாம், உனக்கு இந்த வேலையை விட்டா வேறு எந்த வேலை இருக்குது? வீட்டில் சும்மாவே கிடக்க மாட்டான், ஏதாவது குறை சொல்லிட்டு கிடக்கும். ஐயா.
என்னம்மா இங்கே உட்காந்துருக்கீங்க?
நீ வரதுக்கு நேரம் ஆகிட்டு பற்றியா, அதை தேடிக்கிட்டே இருந்தேன். இந்த அக்காலாம் வந்தோன்னா அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
சரிம்மா, உள்ள வாங்க. தெருவில் உட்காந்து என்னத்த பேசிட்டு இருக்கீங்க?
ஏயா, உங்கள் அம்மா எங்ககிட்ட பேசக்கூடாதா?
அச்சா, அப்படிலாம் இல்லை ஆண்டி, வீட்டில் போனால் அம்மா தான் தேடும் ஃபஸ்ட்டு, அதனால தான் கூட்டிட்டு போகிறேன்.
சரியா பாப்பா. சரிக்கா, நான் போய் பிள்ளைக்கு ஏதாட்டு கொடுக்கேன். பையன் அவங்க மேலே நல்லா பாசமாக இருக்கா. எனக்கா அது அப்பா மேலே எப்படி பாசமாக இருக்க மாட்டானோ? இருப்பான், ஆனால் அவங்க எது சொன்னாலும் சக்கு சக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிடுறாங்க. அதான் அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒரே பிள்ளை தான், எவ்வளோ பாசமாக வச்சிருக்கலாம், எதுக்கெடுத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு விடுறாங்க. ஆமாக்கா, சொன்னாப்புல ஒத்தைக்கு ஒரு பையன் தான், தங்கம் போல வச்சிருக்கலாமே, ஏன் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விடுறாங்க? அவருக்கு அவி அம்மா காணும்.
புஷ்பா, அவிய அம்மாக்கு எவ்வளோ நல்ல குணம் தெரியுமா? உன் வீட்டுக்காரனுக்கு அவிய அப்பா குணம்.
அப்படியா? சரிக்கா, நான் வரேன், என் பிள்ளை தேடுவான். ஆமாம், இந்த கிழவிக்கு யாரெல்லாம் கெட்டவங்களோ அவங்களாம் நல்லவங்க, யாரெல்லாம் நல்லவங்களோ அவங்க தான் கெட்டவங்க. ஏம்மா, நம்மகிட்ட இதை ஒத்தையில விட்டுட்டு போயிட்டாங்களே.
ஏ சுதா, அந்த பொம்பளை இருக்காளா?
ஏக்கா, என் பையன் ஒத்தையில இருப்பான், அழுதுகிட்டு இருப்பானா, போயிட்டு வரேனே.
ம், இவ்வளோ நேரம் இதில் தான் குத்தச்சிக்கிட்டு இருந்தா, இப்போ நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா மொவா அழுகுறான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கான்.
தம்பி நில்லுமா.
என்னம்மா?
அந்த பொண்ணை பாத்தியா? எதுவும் பேசினாளா?
இல்லைம்மா, அந்த பொண்ணுக்கு இனி யாருன்னே தெரில.
சின்ன வயசுலேயே பார்த்தது இல்லாம மறந்துருப்பாளா இருக்கும். நீ தான் எடுத்து சொல்லணும், புரிய வைக்கணும்.
எங்கம்மா, இனிய பார்த்தாலே பிளாந்த மொழி முழிக்கா, அவட்ட என்னத்தை சொல்லி நான் புரிய வைக்க?
சரி, இன்னும் கொஞ்ச நாள் சொல்ல சொல்ல அப்படி புரிஞ்சிடும்.
எங்கம்மா கொஞ்ச நாள் அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு தான் வந்திருக்காளாம், கல்யாணம் முடிஞ்சோடனே போயிடுவானாம்.
அது எப்படிம்மா உனக்கு தெரியும்?
அவ தான் சொன்னா, இனி யாரோன்னு நினச்சிட்டு என் மனசில் ஆசையை வளர்க்காதீங்க, நான் இப்போதைக்குள்ள ஒரு ஒரு மாசத்துல ஊருக்கு போயிடுவேன் அப்படின்னா.
அச்சச்சோ, அப்படியா? சரிம்மா, அந்த பொண்ணு வெளியே எங்கேட்டு வந்தால் நானே பேசி புரிய வைக்கணே.
சரிம்மா, எனக்கு தலைவலியாக இருக்கு, நான் கொஞ்ச நேரம் போய் படுக்க.
சரிம்மா, எதையும் பற்றி கவலைப்படாத, கவலைப்படாமல் போ.
எதை பத்தி கவலைப்படக்கூடாது?
அச்சச்சோ, பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாங்களோ தம்பி. ஆ, இவனுங்க வசமாக கோத்து விட்டுட்டு ஓடிட்டானே.
நடு வீட்டுக்குள்ள ஏன் இப்படி வாயை பிளந்துக்கிட்டு நிக்க?
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எப்போ வந்தீங்க?
நான் இப்பதான் வந்தேன். அவங்ககிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தால எதையும் பத்தி கவலைப்படக்கூடாதுன்னு அப்பதான் வந்தேன்.
ஓ சப்பாடா, அப்போ தான் வந்தீங்களா? சரி சரி, என்ன வேணும் உங்களுக்கு?
என்ன ஒரு வித்தியாசமா பேசுற, என்ன வேணும்னு கேட்க வீட்டுக்குள்ள வந்த ஆளு? நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லல, அவங்ககிட்ட என்ன பேசிட்டு இருந்தேன்?
அதான் அவன் ஆஃபீஸில் ஒரே டென்ஷனாக இருக்குன்னா, அதனால நான் சொன்னேன் கவலைப்படாமல் இருன்னு. இது இப்போ என்ன இப்போ இதில்?
சரிம்மா, ஒன்றும் இல்லை, போம்மா போ.
யாத்தாடியோ, தப்பிச்சிட்டோம்ப்பா.
ஆ சொல்லுங்க.
ஆ சார், வீட்டு டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்களே, இன்னைக்கு வரீங்களா?
ஆ வரேம்மா வரேன். என்னதெல்லாம் கொண்டு வரணும்?
ஆ, எல்லா ப்ரூஃபையும் கொண்டு வந்துடுங்க, இன்னைக்கு பண்ணிடலாம். நீங்கள் எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கொண்டு போன ப்ரூஃப் எல்லாத்தையும் கொண்டு வந்துடுங்க.
ஆ சரிங்க, கொண்டு வந்துடுறேன்.
கொஞ்சம் ஸ்பீடாக கொண்டு வாங்க சார், நாங்கள் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கோம், அப்புறம் பிஸி ஆயிடுவோம், பார்க்க முடியாது.
ஆ ஆ அந்த வரேன் வரேன். புஷ்பா, ஏ புஷ்பா.
ஏங்க?
ஏட்டி, வீட்டு டாக்குமெண்ட்ஸ் ப்ரூஃப்லாம் எங்க இருக்கு? நான் இப்போ போகணும்.
தம்பி பீரோக்குள்ள தான் இருக்கு, நான் வேலையா இருக்கேன், நீங்கள் போய் எடுங்க.
சரி சரி.
எம்மோ எம்மோ, நீங்க பாட்டுக்கு அப்பாவை யார் ரூமுக்குள்ள போக சொல்லிட்டீங்க?
ஏல, டாக்குமெண்ட்ஸ்லாம் உன் ரூமுக்குள்ள தானே இருக்கு.
அந்த பொண்ணுக்கு போட்டோவும் யார் ரூம்ல தானே இருக்கு?
ஐயே, ஓடியா.